எதற்காக இப்படி விழுந்தெடுத்துக் கொண்டு ஓடி வருகிறீர்கள்? யாரும் இல்லாத வேளையில் என்னை கொன்று குழிதோண்டி புதைத்து விடலாம் என்ற எண்ணம் தானே? அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். உங்கள் வஞ்சக நெஞ்சே எனக்கு நஞ்சாகிவிட்டது. அந்த நஞ்சு இன்னும் கொஞ்ச நாள்களில் என்னை கொன்றுவிடும். நீங்களும் உங்கள் சித்தியும் நிம்மதியாக வாழலாம். போய் வாருங்கள்.
நில் மாலதி, நான் உன்னை கொல்ல வரவில்லை.
கொஞ்சம் வந்தீர்களாக்கும். அதற்குத்தான் தங்கம் இருக்காளே.
படித்தவள் இப்படி பேசுவது எனக்கு பரிதாபமாய் இருக்கிறது. குருடனுக்கு கூட பார்வை கொடுக்கும் கல்வி உன் கண்களை மட்டும் குருடாக்கி விட்டதா என்ன?
ஆமாம், சித்தியின் காதல் உங்கள் கண்களை குருடாக்கியது போல கல்வி என் கண்களை குருடாக்கித்தான் விட்டது.
இரண்டும் இல்லை மாலதி, நாம் இருவரும் அவசரப்பட்டு ஆத்திரத்திற்கு அறிவை பலி கொடுத்து விட்டோம்.
இது உங்கள் சொந்த கற்பனையா, இல்லை சித்தியின் இரவல் கற்பனையா?
நான் சொல்வதை நம்பு மாலதி. என் சித்தி நான் வழிபடும் கடவுள். என் சித்திக்கு பாவம் செய்பவர்களும் ஒன்றே, புண்ணியம் செய்பவர்களும் ஒன்றே, நன்மை செய்பவர்களும் ஒன்றே, தீமை செய்பவர்களும் ஒன்றே. எல்லா மனிதருக்கும் என் சித்தி காட்டு உலகம் ஒரே உலகம்தான். அந்த உலகம் மோட்சமும் அல்ல, நரகமும் அல்ல. அன்பு உலகம் மாலதி, அன்பு உலகம்.
அந்த அன்பு உலகத்தில் என் காதலுக்கு மட்டும் இடமில்லையா?
ஏன் இல்லை? நிச்சயம் உண்டு. இல்லாவிட்டால் நான் உன்னோடு சேர்ந்து சாவதற்கு இவ்வளவு தூரம் வந்திருப்பேனா?
சாவதற்கா?
வேறு வழி. என் சித்தி உன்னிடம் உண்மையை எடுத்து சொல்ல சொன்னார்கள். நீ அதை நம்பினால் உன்னுடன் என்னை வாழச் சொன்னார்கள். நம்பாவிட்டால் உன்னோடு சேர்ந்து என்னையும் சாகச் சொன்னார்கள்.
அப்படியானால்
நீ கேட்டது மட்டுமல்ல, பார்த்தது கூட பச்சை பொய். கண்ணிலே விழுந்த மண்ணை ஊதிய காட்சி என்னை காணாது கோபம் கொண்டிருந்த உன் கண்களுக்கு காதல் காட்சியாக பட்டிருக்கிறது. விஷயம் அவ்வளவுதான். யார் யாரை காதலிப்பது? சித்தியை மகனும் மகனை சித்தியுமா? ஐயோ, வெட்கக்கேடு. இன்னும் அவ்வளவு தூரத்திற்கு துணிந்து விடவில்லை மாலதி. நாங்கள் சத்தியத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆமாம், நாங்கள் சத்தியத்தில் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த சத்தியத்தை கொண்டு வாழ்வதை விட நாங்கள் சாவதற்கு தயார். என் அப்பா சாகும்போது என்னையும் என் அருமை சித்தியையும் மட்டும் விட்டு செல்லவில்லை. எங்களுடன் உலகத்திற்கு தெரியாமல் ஒரு சின்னஞ்சிறு ஜீவனையும் என் சித்தியின் வயிற்றிலே விட்டு சென்றார்கள். அதனால் வந்த விபரீதங்கள் தான் இவ்வளவு. நான் சொல்வதை நம்பு மாலதி, நான் சொல்வதை நம்பு.
இது உண்மையானால் என்னை நீங்கள் ஏன் வெறுக்க வேண்டும்?
வறுமையில் காதலை வளர்த்து என் வாழ்க்கையோடு உன் வாழ்க்கையையும் ஏன் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் தான்.
நிஜமாகவா செல்வம்?
ஆமாம் மாலதி.